தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு Karu Nagarajan நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதிமுக பாஜக ஆட்சி அமையக்கூடிய பட்சத்தில் ஆட்சியில் பாஜக நிச்சயம் அங்கம் வகிக்கும் என்று அமித்ஷா கூறியிருக்கிறார். இது ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தையின் போதே இறுதி செய்யப்பட்ட ஒரு முடிவா, இல்ல இது புதிதாக முன்வைக்கக்கூடிய ஒரு வாக்குறுதியா?
இது இதே இதே கேள்வி பல முறை கேட்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து நாலு முறை சொல்லியிருக்காரு அமைச்சர், அதனாலதான் கேட்கிறேன்.
எங்கள் மாநில எங்கள் எங்கள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்ன பதிலை நான் மீண்டும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். கூட்டணி கூட்டணி கட்சியினுடைய இடங்கள், தேர்தல் வழிமுறைகள் எல்லாவற்றையுமே எங்களுடைய தலைவர் அமித்ஷா அவர்களும் முன்னாள் முதல்வரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கலந்து பேசுவார்கள் என்று மிக தெளிவாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை விடுத்து நாங்கள் இதில் கருத்து சொல்வதற்கு இடமில்லை.
ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்ற ஒரு கருத்து நீங்க முன் வச்சிருக்கீங்க. ஆனா இருந்தும் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தொடர் முனைப்பு ரெண்டு கட்சிகள்கிட்டையும் தென்படுது. ஏன் தமிழக வெற்றி கழகத்தோடு இந்த ஒரு தொடர் முயற்சி என்பது மேற்கொள்ளப்படுது? தமிழக வெற்றி கழகம் வந்தாதான் உங்க கூட்டணி பலமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கா?
நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஏறத்தாழ இருபத்தி மூன்று சதவிகிதமும் பாஜக உள்ளிட்ட பாமக மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளும் இணைந்து ஏறத்தாழ பதினெட்டு புள்ளி இருபத்தஞ்சு சதவிகித வாக்குகளும் பெற்று ஏறத்தாழ மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு சதவிகித வாக்குகளை பெறக்கூடிய கூட்டணியாக இன்று வரை அது இருக்கிறது. இது சமீபத்திலே நிரூபிக்கப்பட்ட ஒரு வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த கூட்டணி வெற்றி பெறாமல் எந்த கூட்டணி வெற்றி பெறும்? புதிதாக கட்சிகள் இணைப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது என்றதை தவெக மட்டும்தான் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. மற்ற சிறிய கட்சிகளும் கூட்டணியில் இணையும் என்பதைத்தான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு Karu Nagarajan.